Hi friends, welcome back to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி செம்மையாக நம்ம அருமை அருமையான பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது Sourashtra Style பன்னீர் பிரியாணி. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நானூறு கிராம் பன்னீர் எடுத்து நம்ம மிளகாத்தூள், உப்புத்தூள் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம தேவையான பொருள் மசாலா எடுத்துடலாம். மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், அஞ்சாறு கிராம்பு எல்லாம் இந்த மாதிரி இந்த இதே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை அளவு வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவு த கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பேட்சாக போட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி பிரி பண்ணி பிரியாணி பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் ப பன்னீர் வந்து ப ஃப்ரை பண்ணாவே ப அப்படியே போடுறாங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. பிரியாணி செஞ்சதுமே காலியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு நெக்ஸ்ட்டு பேட்சும் போட்டு எடுத்துடலாம். பன்னீர் பிரியாணி வந்து ரொம்ப ப்ரோட்டீன் நல் நிறைய இருக்குதுங்க. ஸோ அதனால் நல்ல உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம ஒரு பேனில் தேவையான அளவு கடல் எண்ணெயும் கொஞ்சோண்டு நம்ம நெய்யும் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து பண்ணுங்கள், இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நான் ஆயில் மட்டும் வச்சு பண்ணுறதுக்கு மாத்திரம். பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மசாலா அதெல்லாம் எடுத்து நம்ம இதில் வச்சு நம்ம இப்போ வதக்கிடலாம். இப்போ நல்லா இப்போ நான் இப்போ ஒரு சை ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுவும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தே வே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நான் சீக்கிரம் வெந்து வரும். பாருங்கள், நான் எட்டு டு பத்து சி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நல்ல வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வந்த பிறகு நம்ம இப்போ ஒரு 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 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒன்று சேரு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன தக்காளினா ரெண்டு சேர்த்துடலாம் சேர்த்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், நல்லா தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டும். இதே மெத்தடில் கொஞ்சம் கூட மாறாமல் நீங்கள் பன்னீர் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இது Sourashtra Style பன்னீர் பிரியாணி. பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு கப் போல் புதினா இலை சேர்த்துடலாம். இப் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஒன்றும் போடணும் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், கொஞ்சம் நல்லா புதினா நல்லா கொஞ்சம் சாஃப்டான பிறகு நம்ம இப்போ மசாலா சேர்த்துடலாம். நம்ம இப்போ கரம் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூனும் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனும் எடுத்துருக்கேன் நான். இதிலே சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
பாருங்கள், இப்போ செம்மையாக வாச வாச பிரியாணி வாசனை பயங்கரமாக சூப்பராக வருது. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தா நல்லா இன்னும் அரோமாவோட சூப்பராக இருக்கும் இன்னும் பிரியாணி. நீங்கள் தயிர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுவும் ஆப்ஷனல் தான், விட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல். இப்போ நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒன்ஸ் நம்ம இப்போ வஞ்சி இஞ்சி பூண்டு வாடை போன பிறகு நம்ம இப்போ ஸ்டவ்வில் குக்கர் வச்சு நம்ம வதக்கி வச்சோம் அதை நம்ம குக்கரில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அரை கிலோ போல் தண்ணி பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டு நல்லா இப்போ இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரில் நம்ம மசாலாலாம் வதக்கினதை சேர்த்துட்டு இப்போ நான் அரை கிலோ த அரிசிக்கு ஒரு இன்னைக்கால் கிலோ போல் த தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதி வந்தபோது இந்த மாதிரி அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி இல்லாமல், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு அரிசி சேர்க்கணும். பாருங்கள், இப்போ ஒரு டென் மினிட்ஸ் போல் மூடி வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், அது எப்படி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது. பாருங்கள், பார்க்கவே பிரியாணி அருமையாக இருக்குது. கொஞ்சம் கூட குழையாமல் செம்மையாக வந்திருக்கு பிரியாணி. பாருங்கள், மச பன்னீரும் நல்லா வந்து இது வந்திருக்கு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோவுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம இது கூடயே பிளெயின் சால்னா பண்ணியிருக்கேன் நான். அது வேணும்னா ரெசிபி நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ப வேணும்னா தயிர் சாதம் வச்சுக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். See you in the next video. Bye.